வாங்க, நம்ம எல்லாரும் சாப்பிடலாம். வணக்கம், வாங்க.
இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கப்பா இன்னைக்கு வந்து முள்ளங்கி, மாங்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் நாலு விதமான காய் போட்டு காரக்குழம்பு வச்சிருக்கிறேன்.
சூப்பரான காரக்குழம்பு.
ஆ, முட்டை பொரியல் பண்ணியிருக்கிறேன். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இந்த பாப்பா, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், மாங்காய் போட்டு குழம்பு வச்சுக்கிறேன்.
ம்.
Time to move your body.
இது வந்து முள்ளங்கி பொரியல் பண்ணியிருக்கிறேன்.
முள்ளாங்கி பொரியலா?
முட்டை, வெறும் முட்டை போட்டு பொரியல் பண்ணியிருக்கிறேன்.
பாவம், அவங்கள கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
ஆ, சாப்பாடு வச்சிருக்கிறோம்.
ம்.
இந்த குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுக்கிறோம்.
குடிக்க தண்ணி.
நான் இந்த பூண்டு ஊறுகாய் வச்சிருக்கிறோம்.
பூண்டு ஊறுகாய்.
ஆ, பூண்டு ஊறுகாய் வச்சிருக்கிறோம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அடிங்க, எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. வணக்கம், பாய். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.